லார்ட். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தருக்குள்ளே எப்போதும் சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் அதான் விரும்புகிறாரு. அன்னைக்கு ஞாபகப்படுத்தின ஒரு வசனம் என்னென்னா, தேவரீர் சகலத்தையும் செய்ய அவர் வல்லமை உள்ளவர், அவர் செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு ஆண்டவரை பார்த்து சொல்றார், நீ சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறனால நீங்கள் செய்ய நினைத்த காரியம் என் வாழ்க்கையில் தடைபட்டு போகாது. ஆமென். ஏதாவது தடையாக இருக்குன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் வேலையில் தடையாக இருக்குது, மேரேஜ் லைஃப்பில் ரொம்ப தடையாக இருக்குது, ஒரு இந்த ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வசனத்தை சொல்லி பாருங்கள், ஆண்டவர் எல்லா தடைகளையும் எடுத்து போடுவார். இன்னொரு வசனம் சொல்லுது, தேவ தடைகளை நீக்கி போடுகிற தேவன் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசல் பிரவேசிப்பார்கள். ஒரு ராஜா அவர்களுக்கு முன்பாக நடந்து போவார். அவர் முன்னணியில் அவர் நடந்து போகிறார். அதனால் ஆண்டவர் முன்னாடி நடந்து போகும்போது எல்லா தடையிலும் அவர் மாற்றி போடுவார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. இந்த வசனத்தை அறிக்கை எடுங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த வல்லமையுள்ள தேவன் உங்களை எல்லா தடையிலும் எடுத்து போடுறது சந்தேகம் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எல்லா தடையிலும் நீங்கள் நீங்கி போகிறத பார்ப்பீங்க. ஆமென்.